Tech in Tamil YouTube சேனலுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போல்லாம் Facebookல நிறைய புது புது வீடியோஸ் வருது. இந்த வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா அது வந்து உங்கள் கேலரியில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் Facebook பொறுத்தவரையும் இந்த கேலரியில் சேவ் ஆகாது. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி எப்படி உங்கள் Facebook வீடியோஸை உங்கள் கேலரியில் சேவ் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோஸில் பார்ப்போம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி Facebookல சேவ் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. இருந்தாலும் வீடியோஸை நீங்கள் சேவ் பண்ணிங்கனாலும் Facebook ஆப் ஓப்பன் பண்ணி அந்த வீடியோஸை அந்த ஆப்லேயே தான் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியுமே தவிர உங்கள் கேலரியில் அப்பியர் ஆகாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் எப்படி சால்வ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு வீடியோ ப்ளே பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு அதில் save video அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் எந்த மாதிரியான வீடியோஸ் பார்த்தாலும் சரி தான், எந்த மாதிரியான வீடியோஸை நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லைன்னா மற்ற ஆப்லேயோ ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கேலரியில் வீடியோ இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோ மூலமாக நம்ம இந்த வீடியோஸ், ஸோ இந்த மாதிரியான வீடியோஸை உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை வந்து பார்த்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மொதல் வேலை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோ வந்து உலோராகிட்டு இருக்கும்போது அந்த போஸ்ட்டில் சைடில் வந்து உங்களுக்கு மெனு கொடுத்துருக்கோம். அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்ஷன் வரும். ஆப்ஷனில் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா save video அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா Facebook ஆப்லேயே அந்த வீடியோவோட லிங்க் வந்து சேவ் ஆகிக்கிடும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் தேவையான வீடியோ எல்லாத்தையும் சேவ் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது முக்கியமாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு முக்கியமான சாஃப்ட்வேரை download பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்கள் குரோம் ப்ரௌசரோ அல்லது என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதில் போய்ட்டு கூகுளில் டியூப்மேட் அப்படிங்கிற சாஃப்ட்வேரை download பண்ணிக்கோங்க. ஒருவேளை அந்த சாஃப்ட்வேர் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இதே யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த டியூப்மேட் லிங்க்குக்கு போயிட்டு அதுக்கு கீழே ஆண்ட்ராய்ட் ஃப்ரீவேர் அப்படிங்கிற லிங்க் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மற்ற லிங்க் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்பை download பண்ணிவிட்டு அதுலேருந்து download பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆண்ட்ராய்ட் ஃப்ரீவேர் லிங்கை யூஸ் பண்ணிங்கன்னா ஆப்பை டேரெக்டாக APK ஃபைலை டேரெக்டாக download பண்ணிக்கிடலாம். ஸோ ஒன்ஸ் அந்த ஆண்ட்ராய்ட் ஃப்ரீவேர் அப்படிங்கிற வெப்சைட்டு கீழே போயிட்டிங்கன்னா download பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ APK ஃபைலோட லிங்க்கு கேட்கும். ஒருவேளை நீங்கள் download மேனேஜர் யூஸ் பண்ணிங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாகவே APK file உங்கள் க்ரோம் ப்ரௌசர்லேருந்து download ஆகும். ஸோ download பண்ணிடுவோம். ஒன்ஸ் download ஆகி முடிச்சதுக்கப்புறம் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஒருவேளை அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்து போய் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா டியூப்மேட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணும்போது சைடில் மெனு இருக்கும் உங்களுக்கு. அந்த மெனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய முக்கிய முக்கியமான வெப்சைட்ஸ்லாம் போட்டிருக்கோம். அதாவது எந்த பிளாட்ஃபார்ம்லாம் சப்போர்ட் ஆகுது, எந்த மாதிரியான வெப்சைட்ஸ்லேருந்து நீங்கள் download பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போதைக்கு என்ன பண்ணுங்கன்னா Facebook கை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம Facebook கை தான் போக போகிறோம். அது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லாகின் பேஜுக்குள்ளே போகும். அந்த லாகின் பேஜில் நீங்கள் அங்கே Facebook ஆப்பில் எந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணீங்களோ அதே யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டுருங்க. போட்டு லோட் பண்ண உடனே எப்போல்லாம் வீடியோ உங்கள் கண்ணு முன்னாடி வருதோ, அந்த பேஜில் வீடியோஸ் வருதோ, ஆட்டோமேட்டிக்காக அதை download பண்ணுறதுக்கு ஆப்ஷன் உங்களுக்கு டியூப்மேட்டில் கேட்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வீடியோஸை download பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். download ஆப்ஷன் கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பேட்டரி ஆப்டிமைசேஷன் பண்ணணுமான்னு கேட்கும். நோ கொடுத்துருங்க. ஏன்னா எஸ் கொடுத்தீங்கன்னா பேட்டரியோட பவர் ரொம்ப வந்து போயிட்டுருக்கும். ஏன்னா பேக்ரவுண்டில் இந்த ஆப் ஓடிட்டு இருக்கும். ஸோ நோ எப்போவுமே கொடுத்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உடனே உங்கள் வீடியோ download ஆகி முடிஞ்சிடும். அடுத்தது முக்கியமாக வந்து ஆப்ஷனுக்கு போயிருங்க. ஆப்ஷனில் இப்போ சேவ்டு வீடியோஸ் நம்ம அங்கே சேவ் பண்ணி வச்சுருந்தோம், அதே வீடியோஸை இந்த இடத்துக்கு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சேவ்டு மெனு போனீங்கன்னா அந்த வீடியோஸ் எங்கே தான் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்களா ஆப்பில், அதே வீடியோஸ் இங்கே காட்டுது. அதை ப்ளே பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு download ஆப்ஷன் காட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சமான ஃபைல் நேம் கொடுத்து வச்சுக்கோங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி இக்னோர் பேட்டரி ஆப்ஷன் கேட்கும், நோ கொடுத்துருங்க. ஆட்டோமேட்டிக்காக download ஆக ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி எந்த வகையான வீடியோவையும் நீங்கள் சேவ்டு வீடியோஸில் உள்ள எல்லா வீடியோவும் download பண்ணிக்கிடலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் வாலில், அதாவது மெயின் மெனுவில் தெரிகிற எந்த வீடியோஸுமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒன் ப்ளே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக download கேட்கும். இதே மாதிரி download பண்ணி வச்சுக்கிடலாம். ஸோ இதை மாதிரி நீங்கள் எந்த வீடியோஸ் நினச்சிங்கனாலும் ப்ளே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக download பண்ணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்கள் ஃபோல்டரில் வந்து சேவ் ஆயிரும். அந்த ஃபோல்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேலரியில் அப்பியர் ஆகும். அது மூலமாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஷேர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் அல்லது மற்ற வகையான சாஃப்ட்வேர்ஸுக்கு நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ இந்த download மெனுவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு இந்த 3 வீடியோவும் அப்படியே வந்து சேவ் ஆகிடுச்சு. ஸோ உங்கள் SD கார்ட்லேயோ அல்லது இன்டர்னல் மெமரிலேயோ நீங்கள் எங்கே போட்டு வச்சிருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக அது சேவ் ஆயிரும். இனி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் கேட்டிங்கன்னா அந்த ஃபைல் லொக்கேஷனுக்கே போயிட்டு வாட்ஸ்அப்லேயோ இல்லை Facebook லேயோ ஷேர் பண்ணிக்கிடலாம். நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டோமேட்டிக்காக அது download ஆகிருக்கிறது உங்களுக்கு கேலரியில் வீடியோ பிளேயரில் தெரியுது. இது கேலரிலையும் அப்பியர் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூடயோ இல்லை வேறு ஏதாவது ஆப் மூலமாகவோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸை ஷேர் பண்ணலாம். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வகையான வீடியோஸை வந்து Facebook இல் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை டியூப்மேட் ஓப்பன் பண்ணி download பண்ணி வச்சுக்கோங்க. இனி வந்து நீங்கள் ஈஸியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இதை மாதிரி பல வீடியோஸ்கள் இன்னும் வர இருக்குது. நான் அருண், tech in tamil உக்காக. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.